வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மதுரையில் பயங்கரமான வெயில் அடிச்சிருக்க நேரத்தில் மட்டும் இந்த பிளேஸுக்கு போனால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு பிளேஸுக்கு தான் நான் வந்து போய்க்கிருக்கேன். எந்த பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மெஜிரா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் உள்ள ஒரு தர்பூசணி பழம் கடை. அந்த கடைக்கு ஸ்பெசிஃபிக்காக நிறையா பேர் வருவாங்க காலையில் பார்த்தீங்கன்னா. அந்த இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ அந்த இடத்துக்கு தான் நான் போய்க்கிருக்கேன். அதனால் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு காமிக்கலான்றக்காண்டி தான் நான் போய்க்கிருக்கேன். இப்போ ஒத்த கடையிலேருந்து கிளம்பியாச்சுங்க. சும்மா சித்தன் போக்கு சிவன் போக்குன்ற மாதிரி பயங்கரமாக போய்க்கிருக்கேன். என்னோடய கேமரா ஆங்கிள் பார்த்தீங்கன்னா பைக்கை நோக்கி இருக்காது, மேகத்தை நோக்கி தான் இருக்கும். காரணம் ஏன்னா மழை காலம் மாதிரி அப்படியே பருவநிலை மாற்றம் மாறினதுனால அப்படியே பயங்கரமாக இருக்குங்க அந்த வானத்தை பார்க்கும்போது. அதனால் சரி வானத்தை காமிச்சிக்கிட்டே நம்ம வண்டி ஓட்டுவோம், பார்த்துக்கலாம் நம்மளோட வியூவர்ஸ் என்ன பார்க்குறாங்கன்றத அப்படின்ற மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கேன். நல்லாவே இருக்குங்க. நீங்களே பாருங்க, சொல்ல போனால் அது வந்து ஃபுல் ஹெச்டி வியூவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மாட்டுத்தாவணி நோக்கி தான் போய்க்கிருக்கேன். ஒவ்வொரு ரூட்டுமே சொல்லிடுறேன், எந்த இடத்துல போயிட்டு கரெக்டாக நம்ம அந்த கடைக்கு போகலாம் அப்படின்றது. சின்ன கடை தான், ஆனால் ஃபேமஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மதுரை மக்கள் அந்த இடத்த ஒரு விசிட் பண்ணி பார்க்கலான்றது ஒரு என்னோட நோக்கம். ஓகேங்க, பார்த்தீங்கன்னா கரெக்டாக மாட்டுத்தாவணி நோக்கி தான் போய்க்கிருக்கோம். அந்த மேகத்தோட கூட்டங்கள்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குன்னு பார்த்தீங்களா. பா நக்கீரன் அந்த துறவாயில் போயிட்டு அப்படியே அந்த மேகத்தை பார்க்கும்போது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எடிட் பண்ணும்போது சார் இவ்வளோ அழகாக இருக்கேடாப்பா மதுரைன்னு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்படியே போய்க்கிருக்கேன். அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே இருங்க, ஏன்னா உங்களுக்கு அந்த ரூட் அப்போ தான் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரூட்டில் போனால் தான் நமக்கு ஈஸியாக வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா தல்லாகுளத்தை நோக்கி போய்க்கிருக்கேன். இதுதான் என்னோடய ரூட்டு. ஒத்தக்கடையிலேருந்து அப்படியே மாட்டுத்தாவணி, தல்லாகுளம், அப்புறம் பெரியார், அதுக்கப்புறம் தான் அந்த மெஜிரா காலேஜ், அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள இந்தியன் பங்க் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பங்க் ஆப்போசிட்டில் உள்ளதில் தான் பயங்கரமாக நடக்கிற அந்த விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகேங்க, அப்படியே போய்க்கிருக்கோம். பயங்கரமாக போய்க்கிருக்கு. ட்ராவலும் சரி, மற்றபடி அந்த கிளைமேட்டும் சரி, சொல்லவே அளவில்லை, பயங்கரமாக இருக்குது. எனக்கு வந்து அந்த வானத்தை பார்த்தாங்க ஓட்டிக்கிருக்கேன். சொல்ல போனால் ரோடை பார்க்கவே இல்லை. ரோடை அப்பைக்கு அப்பைக்கு மட்டும் தான் பார்க்குறேன், வானத்தை தான் ரொம்ப பார்க்குறேன். எனக்கு என்னமோ தெரியல, இன்றைக்கி வந்து அந்த வானத்தை ரொம்ப ரசிக்கணும் போலவே இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி நேச்சுரல் அண்டு வானம் நேச்சுரல் இந்த மாதிரிலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி.
ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் வீடியோ அப்படியே மேக் பண்ண ஆரம்பிப்பேன் இல்லையா. ஓகேங்க, அப்படியே மாட்டுத்தாவணி மட்டும் கொஞ்சம் டிராஃபிக் இருக்கும். ஒவ்வொரு டயத்தில் லக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஸ்க்ரீன் இது விழுகும், அப்போ டக்குன்னு போயிடலாம். ஒவ்வொரு நேரத்துக்கு விழுகலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இல்லீகலாக என்ன பண்ணுவேன்னா, அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே வெளியே வந்துட்டு அப்படியே வருவேன். அப்போம்போது தான் தெரியும் கரெக்டாக நம்ம வெளியேறும்போது அங்கேருந்து ரிலீஸ் ஆகி கரெக்டாக எனக்கு ஏற்ற மாதிரி வருவாங்க. அதுக்கு ஒழுங்காக நின்றுக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி, இருந்தாலும் ஓகேங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், வானத்தை ஸ்கையும் பாருங்கள், கீழே பாருங்கள் எத்தனை பேர் வெயிட் பண்ணி என்னென்ன பண்ணிக்கிருக்காங்கன்னா, திடீர்னு மழை பெஞ்சதுனால மதுரையில் வைகையில் பயங்கரமான தண்ணி போய்க்கிருக்கு. என்ன இதில் என்னோட கருத்து என்னென்னா, ஏன்னா அந்த தண்ணியை சேமித்து வச்சாதான் என்ன போகுது. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நான் போகிறேன், ரீசெண்டாக போகும்போது தண்ணியே இல்லை. ஏன் இல்லை? ஏன்னா தடுப்பணை இல்லை. அதுதான் சீமான ஆய எத்தனையோ இதாக இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காப்புல, டே தடுப்பணை கட்டுங்கடா, நீ தேவையில்லாமல் இதில் போய் பேனா ஊன்றதுக்கு பதிலாக இப்படி குறுக்கா ஊண்டி ஒரு தடுப்பணை கட்டி நமக்கு சேர்க்க வேண்டிய சேருங்கடா, நம்ம ஏன்டா அடுத்தவன்ட்ட போய் கையேந்தரணும் அப்படின்றத ஒரு டைலாக்கு எனக்கு இப்போ தான் புரிஞ்சுச்சு, நல்லா புரிஞ்சுச்சு. ஏன்னா அந்த வீடியோ எடுக்கும்போது தண்ணி நல்லா போச்சு. அதை தடுப்பணை கட்டி சேமித்து வச்சுருந்தோம்னா தேவையான கிராமத்துக்கு கொடுத்துருக்கலாம். எங்கள் ஊர் கிராமத்துக்கு நினச்சால், கவர்மெண்ட் நினச்சிருந்தால் கண்டிப்பாக விவசாயத்துக்கு இந்தா உனக்கு இவ்வளோ தண்ணி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்துருக்கலாம், முடியும். ஆனால் அதை பண்ணுறதே இல்லை. அதை தவிர்த்து ஏதோ சுற்றுலாத்தலத்துக்கு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு தேவையில்லாமல் தான் செலவச்சுக்க ஒழிய உண்மையான செலவு தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கு அந்த புரிதல் தன்மை வரமாட்டேங்குது. எப்போ, ஏன், எதற்காக, எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி ஒவ்வொருத்தரும் கேட்க ஆரம்பிச்சிட்டால் கண்டிப்பாக மாறும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனாலே இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நான் போனது என்னமோ அந்த தர்பூசணியில் பயங்கரமான ஒரு குளிர்ச்சியாக பண்ணி கொடுக்கறதுக்காண்டி தான். ஆனால் என்னோடய நோக்கம் என்னென்னா, இந்த ஆறை பார்க்கும்போது எனக்கு வந்த ஒரு எமோஷ்னல், இல்லை இவ்வளோதுக்கு இப்போ இவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது, சொல்லப்போனால் கடலில் தான் வீணாக கலக்க போகுது. அதை நினச்சா நம்மளால் முடியும்ல. பார்ப்போம், வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒரு உணர்வு வந்துச்சுன்னா அப்படியே அடுத்தடுத்து மோட்டிவேஷனாக போகலான்ற ஒரு ஆர்வம் இருக்குது. ஓகேங்க, ஸோ மோட்டிவேஷன் பார்த்தது போதும். இப்போ நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக உள்ளே போக ஆரம்பிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்னலில் நிற்கிறேன். ஸோ அப்படின்னா கீழே மாசி வீதியில் தான் நிற்கிறேன். எனக்கு ஸ்கையை பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதே பார்வையாக தான் இருக்குது. நேராக பார்க்கணும், நம்ம வண்டி வேறு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நேரே பார்த்துட்டு அப்படியே செம்மேரி சர்ச், அந்த சர்ச்சை அப்படியே பக்கத்தில் க்ளோஸில் பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து நான் சொன்ன இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை. ஸோ வீடியோவோடு சேர்ந்து என் கூட சேர்ந்து பயணிங்கள், பயங்கரமாக இருக்கும். இப்போ மட்டும் இல்லை, இனிமேல் எடுக்கிற ஒவ்வொரு வீடியோக்கும் நிறையா பிளான் வச்சுருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும், மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ரெண்டாவது ஏன் எதற்கு எப்படி அந்தந்த கேள்வி வந்து உங்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையாக கண்டிப்பாக அந்த வீடியோவில் கொடுப்பேன் அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்க. ஓகே, செம்மேரி சர்ச்சை ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாமல் நீட்டாக போயிட்டேன். சூப்பராக இருக்கும். ஒரு நாள் அந்த செம்மேரி சர்ச்சுக்குள்ளே போய் வீடியோ எடுக்கணும்னு ஆசை. அது பர்மிஷன் எதுவும் வாங்கணுமா என்னன்னு தெரில, பார்ப்போம். ஒரு நாள் கண்டிப்பாக வாங்கிட்டு உள்ளே போய் அதையும் பார்த்துருவோங்க. இப்போ அப்படியே போய்க்கிருக்கேன். சொல்லப்போனால் பெரியாரில் போனோம்னா சிம்மக்கல் பெரியார் போகும்போது சிக்னல் தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால வந்து நான் இந்த ரூட்டை தான் எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த ரூட்டு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்படியே வந்தீங்கன்னா அழகாக செம்மேரி அப்படியே அந்த காலேஜெலாம் பார்த்துட்டு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த அடிக்கிற சம்மருக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்ச மாதிரி குடிச்சிட்டு அப்படி நம்ம ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சலாங்க. நல்லா இருக்குல்ல? எனக்கே பார்க்கும்போது பயங்கரமாக அட்ராக்டிவாக இருக்குது. அந்த சன்லைட்டுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் தான் அங்கே ஏறிக்கிருக்கேன். இது சொல்லப்போனால் இது மெயினான பாலம்னு சொல்கிற கூடிய ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, செம்மேரி அந்த காலேஜ் இருக்கு இல்லையா, இதுலேருந்து இங்கேருந்து பார்க்கும்போது பயங்கரமாக தெரியும். இறங்கின உடனே ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து கூலிங் ஐட்டம்னா மட்டும்தான் விற்பாங்க. மற்றபடி மற்ற கிளைமேட்டில் வந்தாலுமே அதே தான், தர்பூசணி வேறு இந்த சோடா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி மாற்ற மாட்டாங்க. சில இடத்துல மாற்றுவாங்க, இந்த இடத்துல அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த இந்த ஏரியாவை கவர் பண்ணி எடுத்துட்டு இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்ற காமிக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். ஸோ மதுரை பீப்புள் பார்ப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ ஏன் மேக் பண்ணுறாரு அப்படின்றது. பாருங்கள் எவ்வளோ ஒரு கடை இருக்குன்னு அப்படியே இந்த பாருங்களேன். அடுத்தடுத்து தர்பூசணி தான் ஃபஸ்ட்டு ரெண்டு. இதில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் ஒரு கடையில் போய் சாப்பிட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, என்கிட்ட கூகுள் பேயில் தான் காசு இருக்குது, கையில் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல தலை, இது இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்காண்டி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், தர்பூசணி பழத்தில் மூக்கு வாய் கண்ணில் வச்சு அதை அட்ராக்டிவாக பண்ணி அந்த பிஸ்னஸோட இது அட்ராக்டிவ் அதெல்லாம் பண்ணி நமக்கு அழகாக காமிச்சார். ஓகேங்க, சரி வீடியோ எடுங்க அப்படின்னு அவங்க கூச்சப்பட்டாங்க. ஒருத்தர் ஓடியே போயிட்டாப்புல. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு எனக்கு அதை பண்ணுற விதத்தை நான் வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து, கடல் பாசி சியா சீட்ஸு ரெண்டுமே குளிர், நம்ம உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுருக்கும். அதெல்லாம் போட்டுட்டு அவர் நமக்கு ஊற்றி கொடுத்தாரு. டேஸ்ட்டு சொல்லவா வேணுங்க. பாருங்கள் அவர் என்னென்னலாம் பண்ணுறாருன்னு.
ஸோ 30 ரூபா தாங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் பயங்கரமாக பண்ணிட்டாப்புல. நிறையா இருக்குது. இதிலே பூஸ்ட்டு சேக் மில்க்லாம் நிறையா பண்ணுறாங்க. நான் வந்து இதில் ஃபேவரட்டாக ஒன்றா நிரூபிக்கிறது என் தர்பூசணி பழத்தில் அந்த இது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணேன். டேஸ்ட்லாம் அடிச்சிக்கவே முடியாது, செம்ம டேஸ்ட்டு. இந்த காசுக்கு இவ்வளோ ஒர்த்தாக பண்ண முடியுமா அப்படின்றத நிரூபிச்சிட்டாப்புல. நல்லாயிருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் எந்த இடம்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் வந்து பெட்ரோல் பல்க் இருக்குது, இந்தியன் பல்க்கு, அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி அந்த தர்பூசணி பழத்துலேயே ஆர்ட்டை வரைஞ்சி காமிச்சிருக்காப்புல. ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, போயிட்டு வரேன். பாய்.